Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு ஊறுகாய் தாங்க பண்ண போகிறோம். மாவடியில் ஒரு ஊறுகாய் பண்ண போகிறோங்க. இது ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் உங்களுக்கு மாவடு நல்லாவே கிடைக்கும். அதனால் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ மாவடு மட்டும் வாங்கியிருக்கேங்க. இந்த மாதிரி சைஸில் வாங்கியிருக்கேன். எல்லாமே ஈவனாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க, ஒரே சைஸில். இப்போ இதை நல்லா கழுவிக்கோங்க. நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவிக்கோங்க. பாருங்கள், மேலே எல்லாம் எவ்வளோ தூசு இருக்குன்ட்டு. கண்டிப்பாக அந்த தூசு இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ துணியால் நல்லா இப்படி தொடச்சிக்கலாங்க. ஈரம் இல்லாமல் கண்டிப்பாக தொடச்சிக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லாவே நான் தொடச்சிக்கிறேன். ஒவ்வொரு மாங்காயாக தனித்தனியாக எடுத்து இப்படி நல்லா துணியால் தொடச்சிருங்க. நம்ம காம்பு வந்து அந்த ஓரத்தில் வந்து கொஞ்சம் இருக்கணுங்க. ஒட்டை அப்படியே பிச்சு போடக்கூடாது. பெருசாக நீட்டிகிட்ருக்கு பாருங்கள், அந்த காம்பெல்லாம் நம்ம பிச்சிடலாம். அவ்வளோ பெருசு காம்பு தேவையில்லை. பாருங்கள், இதில் இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு சைஸில் தாங்க இருக்கணும். அது பாருங்கள், பெருசாக இருக்குது. அதை நீங்கள் பிச்சிருங்க. ஓரளவுக்கு லைட்டாக அந்த காம்பு இருந்தால் போதும். ஒட்டை நம்ம மாங்காய் மற்ற மாங்காய் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இதை பிக்காதீங்க. அப்படி பிச்சைனாக்கா உங்களுக்கு இந்த மாவடு வந்து கெட்டு போயிடும், வீணாக போயிடும். இப்போ இது நல்லா தொடச்ச இந்த மாங்காயை ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபேன் காற்றுலேயும் நல்லா ஆற வச்சுட்டாங்க. பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோன்ட்டு பார்க்கலாம். இப்போது இந்த அரை கிலோ மாவடுக்கு வீட்டில் இருக்க நம்ம இந்த ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் இல்லை ஒரு ரெண்டரை ஸ்பூனுங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கல் உப்பு தாங்க எடுக்கணும், சால்ட் உப்பு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கல் உப்பு எடுத்து அதை டைரெக்டாக அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தூளாக்கிட்டு மிக்சி ஜாரில் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு முன்னாடி விளக்கெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் அந்த மாவுடில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. விளக்கெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
கையாலேயே நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவடு எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி தூளாக்கி போடுங்க. அதனால தான் நல்லா கரையுங்க, இல்லைனாக்கா உங்களுக்கு கரையாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கரைஞ்சி அந்த மாவோட அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வந்து ஊறி வரணுங்க. இப்படி நீங்கள் பொடி பண்ணி போடும்போது தான் உங்களுக்கு ஊறி அந்த அளவுக்கு வரும். முழு கல்லாக போடும்போது உங்களுக்கு கரையாதுங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் தூள் பண்ணி இல்லைன்னா அம்மியில் நசுக்கி போடுங்க. எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் பாருங்கள். இதை நம்ம அப்படியே வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நாள் வரைக்கும் மூடி வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு ஏழு நாள் ஆயிடுச்சு. அப்புறமா எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். நல்லா எல்லா மாங்காயுமே முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்படி தாங்க இருக்கணும். கரெக்டாக இப்படி இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் பண்ணினாக்கா கரெக்டாக இருக்கும். இல்லை தண்ணி இந்த தண்ணி நம்ம உப்பு தண்ணி கரைஞ்சி கம்மியாக இருந்தாலும் வீணாக போயிடும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு ரெண்டையும் எடுத்து வறுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு இன்ச்சு அளவுக்கு பெருங்காயம். கடுகு வெந்தயம் நல்லா வறுத்துட்டாங்க. இப்போது அந்த பெருங்காயத்தையும் வறுத்து எடுத்து வந்துக்கலாம். மிக்சி ஜாரில் வறுத்த வெந்தயம் கடுகை போட்டுட்டு வறுத்த அந்த பெருங்காயம் கட்டி போடுங்க. இதை பொடி பண்ணி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்போ மாவடில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க. நாங்கள் நீங்கள் வீட்டில் இருக்க மிளகாத்தூளையே போட்டுக்கலாம். போட்டுட்டு பொடி பண்ணி வச்சுருந்தா அந்த தூளையும் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. கையால் எதுவும் தொடாமல் கரண்டியாலேயே இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தண்ணி எதுவுமே நீங்கள் இருத்திடக்கூடாது. அந்த தண்ணி அதிலேயே தாங்க இருக்கணும். கொஞ்சம் கூட அதுலேருந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்தலேன்னு தோணுச்சுன்னு வேணால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆனால் நான் இந்த அளவு போட்டது கரெக்டாக இருந்ததுங்க உப்பு. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்ட்டு.
இதை நம்ம கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சிடலாம். கண்ணாடி பாட்டிலில் தாங்க நீங்கள் எடுத்து வச்சேனாக்கா வருஷம் ஆனாலும் உங்களுக்கு கெடாது, அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக நான் செஞ்ச இந்த மாவடு ஊறுகாயை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.